வணக்கம். ரேஸ் டெய்லி கோட்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். Motivation அது ஒரு சக்தி மாதிரி தோன்றும். ஒரு நாளில் நம்மை உச்சத்தில் நிறுத்தும். இன்றே வாழ்க்கையை மாற்றிடலாம். நம்பிக்கை தரும். ஆனா மோட்டிவேஷனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அது நிலைத்திருக்காது. ஒரு நாள் உற்சாகம், மறுநாள் சோர்வு. சில காலையில் எழுந்தவுடனே இன்னைக்கு எதையாவது சாதிக்கணும்னு தோணும். ஆனா சில காலையில் எழுந்ததே ஒரு போராட்டமாயிருக்கும். அப்போ கனவுகள் போயிடுறதில்லை, Motivation தான் மறைந்து போயிடும். இங்கதான் பெரும்பாலானவர்கள் தோல்வி அடைகிறார்கள். அவர்கள் முயற்சி செய்ய முடியாததால இல்லை, திறமை இல்லாததால இல்லை, ஒரு உணர்ச்சியை நம்பி வாழ்க்கையை கட்ட முயற்சி பண்ணினதால. உணர்ச்சிகள் மாறும், ஆனா இலக்குகள் மாறக்கூடாது. இங்க ஒரு சின்ன கதை. இரண்டு பேர், ஒரே கனவு, ஒரே இலக்கு, ஒரே நாளில் ஆரம்பிக்கிறார்கள். முதல் நாள் இருவரும் ஃபுல் மோட்டிவேஷன்ல, உழைப்பு, உற்சாகம், நம்பிக்கை. ஆனா சில நாட்களுக்கு பிறகு வாழ்க்கை தன்னோட உண்மையான முகத்தை காட்டுது. சோர்வு, பிரச்சனைகள், சலிப்பு. முதல் மனிதன் என்ன பண்ணினான் தெரியுமா? இன்னைக்கு மனசு சரியில்லை ம்னு சொன்னான். நாளைக்கு பார்க்கலாம்னு விட்டான். Motivation இருந்தாதான் வேலை, இல்லைன்னா நிறுத்து. அவன் மோட்டிவேஷனுக்கு அடிமையானான். இரண்டாவது மனிதன் ஒரு வேற முடிவு எடுத்தான். எனக்கு எப்படி தோணுதுன்னு முக்கியமில்லை, நான் செய்யணும்னு முடிவு பண்ணினான். சில நாட்கள் அவனுக்கு ஃபுல் எனர்ஜி, சில நாட்கள் ஃபுல் டயர்ட். ஆனா அவன் ஒரு விஷயம் மட்டும் பண்ணினான். அவன் தினமும் வந்தான். பர்ஃபெக்டா இல்ல, உற்சாகமா இல்ல, ஆனா ஒழுங்கா. சில நாட்கள் நூறு சதவீதம், சில நாட்கள் பத்து சதவீதம், ஆனா ஒரு நாளும் பூஜ்ஜியம் சதவீதம் இல்லை. நாட்கள் போனது, வாரங்களானது, மாதங்களானது. வெளியில் பார்த்தா எதுவும் மாறலைன்னு தோணும். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் நடந்துட்டு இருந்தது. ஒரு வருடம் கழிச்சு முதல் மனிதன் இன்னும் ஆரம்பிக்கிற இடத்திலேயே இருந்தான். இன்னும் மோட்டிவேஷனை காத்துக்கிட்டு, இன்னும் பிளானிங் பண்ணிக்கிட்டு. இரண்டாவது மனிதன் மாறிட்டான். பெரிய விஷயத்தால இல்ல, அதிர்ஷ்டத்தால இல்ல, கன்சிஸ்டன்சினால. Consistency ரொம்ப அமைதியானது. அது சத்தம் போடாது, அது கவனம் ஈர்க்காது, அது போரிங்கா இருக்கும், ரிப்பீட்டா இருக்கும், சாதாரணமா இருக்கும். ஆனா அதுக்குள்ளதான் உண்மையான சக்தி இருக்கு. சின்ன சின்ன செயல்கள் தினமும் ஒழுங்கா.
அவை சேர்ந்துதான் பெரிய வாழ்க்கையை உருவாக்கும். இன்னைக்கு எல்லாம் செய்ய வேண்டாம். இன்னைக்கு Motivation வரணும்னு தேவையில்லை. இன்னைக்கு ஒரு சின்ன விஷயம் பண்ணினா போதும். ஒரு பக்கம் படி, ஒரு சின்ன ஒர்க் அவுட், ஒரு சிறிய முன்னேற்றம். தினமும் ஒரு சதவீதம் முன்னேறினா ஒரு நாள் வாழ்க்கையே மாறிடும். அதனால் இப்போ இந்த கேள்வியை விட்டுடு. எப்படி மோட்டிவேஷனை தக்க வைக்கிறது? இந்த கேள்வியை கேள். எப்படி கன்சிஸ்டன்சியா இருக்கிறது? எந்த மனநிலையில இருந்தாலும், மனமில்லாத நாளிலும் வரு, யாரும் பார்க்காத நாளிலும் உழை, முடிவு தெரியாத நாளிலும் தொடரு. ஏன்னா Motivation பயணத்தை தொடங்கும், Consistency பயணத்தை முடிக்கும். இதை மட்டும் நினைச்சுக்கோ. Consistency மோட்டிவேஷனை விட எப்போதும் வலிமையானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி உங்கள் கருத்தை பகிருங்க. Raise Daily Quotes தமிழை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளை இன்னொரு அர்த்தமுள்ள குட்ஸோட சந்திப்போம். நன்றி.